வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இன்றைக்கு ஜூலை இருபத்தி ஐந்து வங்கக்கடலில் ஒடிசா கடலோரம் நீடித்துக் கொண்டிருந்த அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியாகி இருக்கிறது. ஒடிசா மற்றும் மேற்கு வங்க இடைப்பட்ட பகுதியில் தரையில் பாதி கடலில் பாதியாக கடற்கரையோரமாக பெரும்பாலும் கடலில் முக்கால் பகுதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது மேற்கு வங்கம் ஒடிசா பகுதி வழியாக உள்ளே உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார் சத்தீஸ்கர் வழியாக ஜார்க்கண்ட் வழியாக உள்ளே நகர இருக்கிறது செயலிழந்து. இது ஏற்கனவே உள்ளே கடந்த காற்று சுழற்சியோட இணைப்பு சுழற்சியை ஏற்படுத்தி கொண்டு குஜராத், மகாராஷ்டிரா, கோவா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் மற்றும் தெலுங்கானாவின் வடக்கு பகுதி, கர்நாடகாவோட வடக்கு பகுதி, ஒடிசா, சத்தீஸ்கர்லாம் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கிறது. தற்பொழுது கேரளாவில் சற்று தீவிரமடைந்திருக்கிறது. அதாவது ஏற்கனவே கடந்து சென்ற நிகழ்வு அதற்கு அடுத்து கடந்து சென்ற நிகழ்வை காட்டிலும் இந்த நிகழ்வு சற்று குறைவான மழைப்பொழிவை கொடுத்தாலும் ஒரு சின்ன இடைவெளிக்கு பிறகு மீண்டும் இன்றைக்கு சாரல் மழைப்பொழிவு பொள்ளாச்சி உள்ளிட்ட, அதாவது ஆரல்வாய்மொழி கணவாய், ஆரியங்காவு கணவாய், பாலக்காட்டு கணவாய் மற்றும் மைசூர் வழியாக தென்மேற்கு பருவக்காற்று தமிழ்நாட்டுக்குள் நுழைந்து வந்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு பாலக்காட்டு கணவாயில் நுழையக்கூடிய அந்த தென்மேற்கு பருவக்காற்று சாரல் மழைப்பொழிவை பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை பகுதிகளில் கொடுக்க தொடங்கி இருக்கும். நீலகிரி மாவட்டத்திலையும் மழைப்பொழிவு லேசாக தொடங்கி இருக்கும். வால்பாறையிலையும் லேசாக தொடங்கி இருக்கும். கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் கொஞ்சம் இதமான வெப்பநிலையும் மேகமூட்டத்துடன் கூடிய வானிலையும் சாரல் மழைப்பொழிவு மலைப்பகுதிகளில் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடங்கி இருக்கும். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு, அதாவது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில், அதாவது இன்று காலை அதிகாலைக்குள் நேற்றைக்கு பெய்த மழை உடுமலைப்பேட்டை ரெண்டு மில்லிமீட்டர், வரதராஜபுரம் ஏழு மில்லிமீட்டர், முக்கோணம் பூலாங்கிணறு நாலு மில்லிமீட்டர், அதே போல கோமங்கலம் புதூர் பதினோரு மில்லிமீட்டர், அதாவது ஒரு சென்டிமீட்டர், திருமூர்த்தி நகர் இருபத்தி நாலு மில்லிமீட்டருங்க. திருமூர்த்தி நகர்ல ரெண்டரை சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. நல்லாறு இருபத்தெட்டு மில்லிமீட்டர், கிட்டத்தட்ட மூணு சென்டிமீட்டர் வரைக்கும் நல்லாறுல மழை பொழிந்திருக்கிறது. உப்பாறு அணைக்கு அஞ்சு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது, நனைக்கு மழை, தூறல் மழை. காங்கேயத்துக்கு நாலு மில்லிமீட்டர், வெள்ளக்கோயில் ரெண்டு மில்லிமீட்டர். இதெல்லாமே பாலக்காட்டு கணவாயோட நுழைவாயில் காற்று பகுதி. இந்த பகுதிகளில் சாரல் மழை பொழிவு எட்டும் என்றும் இன்றைக்கே எட்டி இருக்கிறது. இன்றைய வானிலை பார்த்தீங்கன்னா அங்க மீண்டும் ஒரு மேகமூட்டத்துடன் கூடிய வானிலை, மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி வேகமாக ஓடக்கூடிய மேகங்கள், குளிர்ந்த வானிலை, அவ்வப்பொழுது தூறல், அவ்வப்பொழுது லேசான காற்று, குளிர்ந்த சீதோஷ நிலை தொடரும். அதே போல நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரை இருக்கும். நீலகிரியில் கொஞ்சம் மேற்கு பகுதியில் நல்ல மழை பொழிவே பொழிந்திருக்கும். நேற்றைக்கே ஒரு எட்டு சென்டிமீட்டர் வரை பொழிந்திருந்தது. நேற்றைக்கு இரவு ஒரு பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிவு இருந்திருக்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையோட நீலகிரி மாவட்டத்தோட மேற்கு கேரள எல்லையோர பகுதி வால்பாறையிலையும் ஒரு ரெண்டு மூன்று சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கும். ஏனென்றால் திருமூர்த்திலேயே ரெண்டு சென்டிமீட்டர் போய் வால்பாறையில் ஒரு ஐந்து சென்டிமீட்டருக்கு மேலேயே பொழிந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதே போல கன்னியாகுமரி வரைக்கும் சாரல் கிடைக்கும். இந்த தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம், அதாவது ஆந்திர பிரதேசத்தோட வடக்கு பகுதியில் இருந்தால் நல்ல தீவிரம் இருந்திருக்கும், ஒடிசாவில் இருந்தால் ஓரளவு தீவிரம் இருந்திருக்கும். வடக்கு ஒடிசாவை விட்டு தாண்டி மேற்கு வங்கத்தில் இருக்கிற காரணத்தினால சற்று தீவிரம், இவ்வளவுதான். இதற்கு மேல தீவிரம் இருக்காது. ஆனால் இந்த தீவிரம் தொடரும் ஒரு மூன்று நாட்களுக்கு. இந்த அளவான தீவிரம் கொண்ட இந்த அளவான குறைந்த தென்மேற்கு பருவக்காற்று, இந்த குறைந்த நீராவி கொண்ட காற்று பாலக்காட்டு கணவாயில நுழைந்து ஆரிய ஆரியங்காவு ஆரல்வாய்மொழி கணவாயில நுழைந்து மைசூர் வழியாக நீலகிரி மாவட்டம் வடக்கு பகுதி வழியாக நுழைந்து தமிழ்நாட்டுக்குள்ள கிருஷ்ணகிரி மாவட்டம் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ளே நுழையக்கூடிய அந்த தென்மேற்கு பருவக்காற்று வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து மாலை இரவு இடிமழை பொழிவை இன்றிலிருந்தே தொடக்க இருக்கிறது. இன்று இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து மாலை இரவு இடிமழை பொழிவை எதிர்பார்த்தோம். ஏற்கனவே சென்னை திருவள்ளூர்ல கடந்த சில நாட்களாக மாலை இரவு மழை பொழிந்து வருகிறது, லேசாக மிதமாக. இன்றைக்கு மழை பொழிவு கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்களின் வடக்கு பகுதி முதல், அதாவது மயிலாடுதுறை மாவட்டம், கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் இந்த மாவட்டங்களுக்கும் சற்று உள்ளே காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டத்தின் மேற்கு பகுதிகள், மேலும் கடலூர் மாவட்ட மேற்கு பகுதி, அரியலூர் மாவட்டம் ஆகிய பகுதிகளுக்கும் இந்த மழைப்பொழிவு கிடைக்கலாம். டெல்டா மாவட்டங்களின் மயிலாடுதுறை பகுதிகளுக்கு கிடைக்கக்கூடிய மழை கும்பகோணம் பகுதிக்கும், தஞ்சாவூர் மாவட்ட வடக்கு பகுதி, திருவையாறு, கல்லணை, திருக்காட்டுப்பள்ளி, பூதலூர் போன்ற பகுதிகளுக்கும், திருச்சி மாவட்டம் அன்பில் மற்றும் அப்படியே சமயபுரத்திலிருந்து மேகங்கள் உருவாகி மயிலாடுதுறை, கடலூர் வரைக்கும் மாலை இரவு நனைக்கும் மழை, லேசான மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு சாதகம் இருக்கிறது. இந்த மயிலாடுதுறை, அதாவது டெல்டாவின் வடக்கு தொடங்கி திருவள்ளூர் மாவட்டம் ஆந்திர எல்லையோர வரைக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஓரிரு இடங்களில் மிதமானது முதல் சற்று கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் மாலை இரவு மழைப்பொழிவு நள்ளிரவு அதிகாலையில் ஒரு சில இடங்கள்ல இருக்கலாமே தவிர பெரும்பாலும் மாலைக்கு பிறகு முன்னிரவிலே இந்த மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம்.
தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக இருக்கிற காரணத்தினால அதிகப்படியாக தீவிரம் இருந்தால் மேகமூட்டம் அதிகமைந்து ஒட்டுமொத்தம் தமிழ்நாடு குளிர்ந்துவிடும். அளவாக தீவிரம் இருக்கிற காரணத்தினால அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெயிலால் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து கடலோரம் வரும் பொழுது கிழக்கு காற்று தெற்கு காற்று, அதாவது டெல்டாவிலிருந்து நுழையக்கூடிய தெற்கு காற்று, ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து நுழையக்கூடிய தெற்கு காற்று, டெல்டா மாவட்டங்களில் அதிராம்பட்டினம் கோடியக்கரை இடைப்பட்ட பகுதி வழியாக நுழையக்கூடிய தெற்கு காற்று, மேற்கிலிருந்து வரக்கூடிய அந்த வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து வரக்கூடிய காற்றை எதிர்த்து குளிர்வித்து வடகடலோரம் வட உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்ப சலன மாலை இரவு இடிமழை பொழிவை இன்றிலிருந்து கொடுக்க போகிறது. வந்தால் ஒரு பதினைந்து நிமிடம் அரை மணி நேரம் தான், அதுக்கு மேலே நீடிக்காது. எந்த இடமாக இருந்தாலும் வருவது அந்த நீராவி தீர்ந்ததும் ஆஃப் ஆயிடும், அவ்வளவுதான். தொடர் மேக உற்பத்தியானது நடைபெறுவதற்கு வாய்ப்பு குறைவு. அப்படி இருந்தால் அது தூறலையும் சாரலையும் ஒரு மணி நேரம் கொடுத்து விட்டு போகலாமே தவிர பெரிய மழைக்கு வாய்ப்பில்லை. அடுத்தபடியாக நாளை நாளையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பரப்பில் கூடும். வடகடலோரம் கண்டிப்பாக தினசரி உண்டு. வட உள் மாவட்டங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக பரப்பில் கூடும். அது அப்படியே வரக்கூடிய இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் தேதியெல்லாம் சேலம், நாமக்கல் போன்ற மாவட்டங்களுக்கும், தருமபுரி, கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்களுக்கும், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர் போன்ற மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதிக்கும் வாய்ப்பு இருக்கிறது. முத்துப்பேட்டை, வேதாரண்யம், தலைஞாயிறு, திருத்துறைப்பூண்டி பகுதிகளுக்கு இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்றாம் தேதியில நனைக்கும் மழை அங்கிருந்து வேகமாக வரும். ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டையிலிருந்து வரும். வரும்பொழுது அந்த மழை மதுக்கூர் தாண்டும் பொழுது கொஞ்சம் செயலிழந்து அப்படியே திருத்துறைப்பூண்டி, தலைஞாயிருக்கோ சற்று தீவிரம் இருக்கும் பட்சத்தில் தகட்டூர், வேதாரண்யம் பகுதிகளுக்கு அந்த மழை பொழிவு கொடுக்கலாம். ஆக இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஓராம் தேதி வாக்கில கொஞ்சம் கூடுதல் பரப்பிலே மழைப்பொழிவு கொடுக்கும். தமிழ்நாட்டில் பெய்வது வெப்ப சலன மாலை இரவு இடிமழை பொழிவாகும். வெப்ப சலனம் என்றாலே ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். அது அருகருகே ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும். சில இடங்களிலே கனமாகவும், சில இடங்களிலே லேசாகவும், சில இடங்களிலே நனைக்கும் மழையாகவும், சில இடங்களிலே தூறலாகவும், சில இடங்களிலே காற்றாகவும், சில இடங்களிலே குளிர்ந்த சீதோஷ நிலை கொடுத்துவிட்டு மேகமூட்டத்துடன் ஓடிவிடும். சில இடங்களிலே இப்படிப்பட்ட மா ஏற்ற இறக்கத்துடன் கூடிய வானிலை தான் இருக்கும். ஆக இந்த மாத இறுதி நாட்களிலே கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு இருக்கிறது. அந்த நேரத்தில் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்ட உள்பகுதி, வடக்கு பகுதி எல்லாமே மழைப்பொழிவு தெரிகிறது. அந்த நேரத்தில் மாத இறுதி நாட்களிலே விருதுநகர் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட வடக்கு பகுதி, மதுரை, திண்டுக்கல், கரூர், திருச்சி மற்றும் திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு. ஈரோடு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நாளைக்கே வாய்ப்பு இருக்கு. ஈரோடு மாவட்டத்துக்கு இன்றைய வாய்ப்பு இருக்கு. ஈரோடு வடக்குக்கு, அதாவது கர்நாடக எல்லையோர பகுதிகளுக்கு இன்றைய வாய்ப்பு இருக்கு, காற்று மறைக்கும் பகுதி என்பதனால. ஒருவேளை இன்றைக்கு ஒதுக்கினால் இருபத்தி ஆறாம் தேதி நாளையிலிருந்தோ அதுவும் ஒதுக்கினால் அல்லது லேசாக பெய்துவிட்டு போனால் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நான்கு நாட்கள் ஈரோடு, திருப்பூர், கரூர், திண்டுக்கல் மற்றும் மதுரை மற்றும் சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை உட்பட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளை ஒட்டிய காற்று பகுதிக்கும் அதே போல டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கேயும் கண்டிப்பாக கூடுதல் பரப்பிலே வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகளிலும், தெற்கு ஆந்திரா, கர்நாடக பகுதிகளுக்கும், அதாவது பெங்களூரு, மைசூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு கூட உள்பகுதிகளுக்கும் தென்மேற்கு பருவமழையுடன் தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய இடத்துல கூட அது மதியத்திற்கு மேலே தான் மழைப்பொழிவை தீவிரமடையும். அதுவே வெப்பசலன இடிமழை போல கொஞ்சம் வெயில் வந்த பிறகுதான் மதியத்தில் கொஞ்சம் சடசடன்னு கொஞ்சம் நல்ல ஒரு வலுத்த மழைப்பொழிவை நீலகிரியிலையும் வால்பாறையிலையும் அதே போல் பாலக்காட்டு கணவாய் பகுதிகளிலையும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பெரும்பாலும் மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலையில் இரவு நேர மழைப்பொழிவாக இருக்கும். மாலைக்கு பின் உள்பகுதிகளில் மதியத்திற்கு மேல் மாலை இரவு மழைப்பொழிவாக இருக்கும் என்பதையும், உள்ளே பெய்வது வெப்பசலனம் என்பதையும், மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்வது தீவிரம் குறைந்த தென்மேற்கு பருவமழை என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த மாத இறுதி வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே நனைக்கும் மழை பெயரளவில் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் ஏற்கனவே பெய்த மழை தீவிரம் குறைந்து, அணைகளுக்கு நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்கிற மழை தீவிரம் குறைந்து கபினிக்கே பதினெட்டாயிரமாக குறைந்திருக்கிறது நீர்வரத்து. ஆகையினால கேஆர்எஸ்க்கும் ஹேமாவதி ஹேரங்கிக்கும் நீர்வரத்து குறைந்திருக்கிற காரணத்தினால மேட்டூருக்கு திறந்து விடப்பட்டிருக்கக்கூடிய தண்ணீர் சற்று குறைந்து இருபத்தையாயிரத்துக்கு குறையாமல் தண்ணீர் வந்து கொண்டிருக்கும். எந்த நாளாக இருந்தாலும் ரெண்டு டிஎம்சிக்கு குறையாம தண்ணி வரும். ஆனால் இப்பொழுதைக்கு ஐந்து டிஎம்சிக்கு மேலே தண்ணி வந்துட்டு இருக்கு. ஐந்து டிஎம்சிக்குன்னா நேற்றைக்கே ஐம்பது டிஎம்சியை தாண்டிடுச்சு. இன்றைக்கு ஐம்பத்தாறு டிஎம்சி ஆகும் மேட்டூர் இருப்பு. மேட்டூர் இருப்பு ஐம்பத்தாறாக இருப்பது நாளை அறுபதாக உயரும் என்று கண்டிப்பாக எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு பிறகு மூன்று டிஎம்சி தினசரி கிடைக்கும் ஒரு ரெண்டு நாளைக்கு அறுபத்தி மூன்று ஆகும். அதற்கப்புறம் ரெண்டு ரெண்டு டிஎம்சியே தினம் கிடைக்கும், அறுபத்தி மூன்று, அறுபத்தி ஐந்து, அறுபத்தி ஏழு, அறுபத்தி ஒன்பது என்று தினசரி ரெண்டு டிஎம்சி மேட்டூர் உயர்ந்து கொண்டே செல்லும். இதுல எந்த மாற்றமும் இல்லை. அதாவது தினசரி ரெண்டு டிஎம்சி மேட்டூருக்கு கிடைக்கும் அளவிற்கு காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை இருக்கும். பெரிய அளவிலே உடனடியாக கொட்டி தீர்த்து மீண்டும் ஐம்பதாயிரம் எழுபதாயிரம் கனஅடியெல்லாம் வந்து கொடுப்பதற்கு வாய்ப்பில்லை. இறங்குமுகத்திற்கு சென்றாலும் இருபத்தையாயிரத்துக்கு குறைவாக குறையாமல் நீர்வரத்து இருக்கும். காரணம், அணைகள் அனைத்துமே கர்நாடக காவிரி அணைகள் அனைத்துமே நிரம்பி இருக்கிற காரணத்தினால அங்கே பெய்யக்கூடிய மழை சில நேரங்களிலே முழு கொள்ளளவை எட்டுவதற்காக தேக்கினாலும் சில நேரங்களிலே கூடுதல் நீர் திறப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே கர்நாடகாவின் மழைப்பொழிவு ஒரு ரெண்டு டிஎம்சி அளவிலே மேட்டூருக்கு கிடைக்கும் வகையிலே இருக்கும். தமிழ்நாட்டிலும் வெப்பசலன இடிமழை பொழிவு மாலை இரவிலே மாத இறுதி நாட்களிலே ஆங்காங்கே ஆங்காங்கே கிடைக்கும். இவையெல்லாம் மனதில் கொண்டு ஆகஸ்ட் மாதத்தில் குறிப்பாக இரண்டாவது வாரத்திலிருந்து இரண்டாவது வாரத்தை விட மூன்றாவது நான்காவது வாரம் ஆகஸ்ட் இறுதி, செப்டம்பர் அக்டோபர் எல்லாமே தென்மேற்கு பருவமழை மிகச் சிறப்பாக இருக்கிறது என்பதையும் நினைவில் கொண்டு, வடகிழக்கு பருவமழை அதைவிட சிறப்பாக இருக்கிறது என்பதையும் நினைவில் கொண்டு, மழைப்பொழிவு இருக்கிறது என்ற நம்பிக்கை கொண்டு திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை மாறுதல் அப்டேட்ஸ் அறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.